சார் நமஸ்தே சார்.
ஆ ஆ நமஸ்தே நமஸ்தே. நான் சொன்ன ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சா?
சார் பர்ஃபெக்டாக பண்ணிருக்கோம் சார். யாரெல்லாம் வீட்டில் இல்லையோ, யாரெல்லாம் சரியான டாக்குமெண்ட் கொடுக்கலையோ, யாரெல்லாம் சரியான டீட்டெயில் கொடுக்கலையோ, அவங்க அத்தனை பேர் பேரையும் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து பாரபட்சமே இல்லாமல் நீக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓ ஓ ஓ ம் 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 ம்
நாங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிருக்கோம்.
ம் good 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 good. அப்புறம் உங்களை நீங்கள் நிம்மல் கூப்பிட்டதிங்கோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட கூப்பிட்டதிங்கோ.
சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம இதில் ஓட்டர் லிஸ்ட்டை ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து குல்தீப் யாதவ், கரண் சர்மா, யாஷ் ராஜ் இந்த மாதிரி பெயர் வருது இல்லையா, அந்த பெயர்களெல்லாம் வந்தாலோ அந்த அந்த பெயர்களெல்லாம் வர ஆளுங்களை ஒரு சின்ன டாக்குமெண்ட் இல்லைனாலுமே அவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க.
அதாவது அதில் ஏதாவது டாக்குமெண்ட் மிஸ்ஸிங், டீட்டெயில் மிஸ்ஸிங்னாலும் அவங்க அப்ரூவல் கொடுத்துடணும்.
ம் அவங்க அப்புறம் கொடுத்துடுங்க. அப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஒன்று இருக்கு.
ஓகே,
அது என்னன்னு அப்படின்னா, இந்த கந்தசாமி, மாடசாமி, ஆனந்தன், தமிழ்ச்செல்வன் இந்த மாதிரி பெயர்களாக இருக்குது இல்லையா, அந்த பெயர்கள் இருக்க ஆட்கள் ஒரு சின்ன மிஸ்டேக் பிழை இருந்தாலோ அவங்களெல்லாம் நீக்கி விட்டுருங்கோ.
சொல்லுங்க. ஆமா, அதாவது தமிழ்காரங்களது எல்லாத்தையும் சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் டாக்குமெண்ட்லாம் நீக்கிடணும்.
நீக்கி விடணும்.
வடநாடுகாரங்களது டாக்குமெண்ட் ஒருவேளை இல்லைனாலும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அப்ரூவல் கொடுத்துடணும்.
அவன் செத்து போயிருந்தா கூட நீங்க அப்ரூவல் கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஓகே சார், நாங்கள் செத்துடுறோம், அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டு நாங்கள் செத்துடுறோம்.
ம் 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 சீ- சீ- சீக்கிரம் கொண்டு வாங்க, கொண்டு வாங்க போங்க.
Okay sir, okay, thank you. அதாவது இந்த எஸ்ஐஆர் ஏன் கொண்டு வராங்கிறத மக்கள் எப்பயாவது புரிஞ்சுக்கணும். இதுதான் எஸ்ஐஆர் கொண்டு வரானுங்க. நம்ம வடநாடுகாரங்களை கொண்டு வந்து இங்கே வாக்காளர்களாக திணிக்கிறதும், இந்த மண்ணின் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதும் இதுதான் இவங்களுடைய நோக்கம். இதை வச்சு இவங்க வந்து குறுக்கு வழியில வெற்றி பெற போறாங்க. இதுதான் எஸ்ஐஆர், புரிஞ்சுக்கிங்க.